Endurance Technology Private Limited நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான தகவல் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். என்ன படிச்சவங்க இந்த வேலைவாய்ப்பிற்கு முயற்சி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக 30 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு இந்த நிறுவனத்தில் ட்ரைனி ரோலுக்காக எடுக்கிறாங்க. ஃபியூச்சரில் உங்களுக்கு ஆன் ரோலுக்கான மூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக 16,000லேருந்து அதிகபட்சமாக 18,000 வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உங்களுக்கு உணவு வழங்கப்படுது. பேருந்து வசதிகளும் இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பூந்தமல்லி, காஞ்சிபுரம், பழுச்செட்டி சத்திரம், சுங்குவான்சத்திரம், ஸ்ரீபெரும்புத்தூர், ஒரக்கடம், வாலாஜாபாத், காஞ்சிபுரம் போன்ற இடங்களுக்கு பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்கு. அடுத்தபடியே இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனல் 3 ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் அல்லது general shift மட்டும்தான் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. வாரத்தில் 6 நாட்கள் நமக்கு வேலை நாட்களாக இருக்கும் அப்படின்றதையும் இந்த நிறுவனத்துல இருந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்க அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்க இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா இருங்காட்டுக்கோட்டை சிப்காட் மற்றும் வல்லம் சிப்காட்ல நமக்கான வேலை வாய்ப்புகள் இந்த நிறுவனத்துல இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரி, இந்த வேலைக்கான தகவலை நம்ம பார்த்துட்டாச்சு. இந்த வேலைக்கு நாம எப்படி முயற்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஃபர்ஸ்ட் நீங்க கால் பண்ணுங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தையும் அவங்கள்ட்ட நீங்க தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கங்க. எந்த விதமான கட்டணமும் நீங்க அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாம் உங்களுக்கு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்க முயற்சி செய்யலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவர்களுக்கும் அது உபயோகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். மறக்காம ஜாயின் பண்ணிக்கங்க. அப்பதான் நம்ம உடனுக்குடன் அப்டேட் பண்ணக்கூடிய வேலைவாய்ப்புகள் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thank you friends.